Hi guys, this is Rifana Jasmi from என்றும் தேடல். என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஓர் இதயம் என் அம்மா மட்டுமே. இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம இன்னைக்கு என்ன கவிதை பார்க்க போகிறோம்னா, அன்னை பற்றிய கவிதை அல்லது தாய் பற்றிய கவிதை அல்லது அன்னையர் தின சிறப்பு கவிதை. இந்த எல்லா தலைப்புக்கும் இந்த கவிதை பொருத்தமாக இருக்கும். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம். தாய் அன்பின் முழு வடிவம் நீ, ஆதரவின் மறு உருவம் நீ, இனிமையான குணம் ஈன்று இன்பமடையும் மனம், உறங்காமல் என்னை காத்தவள், ஊக்கமூட்டி உயர நினைப்பவள், எட்டாம் அதிசயமாய் தோன்றியவள், ஏற்றம் பெற உதவுபவள், ஐராவதமாய் நின்று பாதுகாப்பளிப்பவள், ஒற்றுமையை பலம் என கற்பித்தவள், ஓவியமாய் மாறி வாழ்வை வண்ணமயமாக்கியவள், ஔதசியம் தந்து ஊட்டி வளர்த்தவள், வெக்குதல் இல்லாமல் என்னை போற்றியவள் என் தாய். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என்றும் தேனல் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற என்ன தலைப்பில உங்களுக்கு கவிதை வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.